அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் காலை வணக்கம். இன்றைய தினம் எல்லாம் வல்ல இறைவன் ஏழுமலையானை தரிசிக்க வந்து மனநிறைவோடு தரிசனம் செய்து வந்திருக்கிறேன்.
சார், ராமர் அயோத்தி கோயிலை பற்றி உங்களுடைய கருத்து
இதெல்லாம் ஏற்கனவே கருத்து சொல்லிட்டேன்.
சார்? தமிழ திருப்பதியை போன்று வந்து திருப்பதியை போன்று தமிழகத்தில் உள்ள எல்லா கோவில்கள்
அது ஒரு அனைவருக்கும், அதாவது ராமர் கோயில் ராமர் கோயில் ராமர் கோயில் தான் அனைவருக்கும் பொதுவானது.
சரி.
யார் வேணாலும் அந்த ஆலயத்துக்கு சென்று இறைவனை பிரார்த்தனை செய்யலாம். அதில் எந்த முரண்பாடும் கிடையாது.
இப்போ திருப்பதியை போன்று தமிழ்நாட்டில் உள்ள கோவில்கள்லாம் அதிகமான கட்டுப்பாடுகள் வந்து விதிக்கப்பட்டிருக்கு. அதை குறித்து உங்களுடைய கருத்து?
எதுங்க
தமிழ் திருப்பதி கோவிலை போன்று தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கோவில்களுக்கும் அந்த விஐபி அப்படின்ற கட்டுப்பாடுகள் வந்து நிறைய விதிக்கப்பட்டிருக்கு.
அப்படி ஒன்றும் இல்லையே. ஏற்கனவே இருக்கிற முறை தான் பூ கையாளுறாங்க. புதுசாக எதுவும் வந்த மாதிரி எனக்கு தெரியலையே.
இல்லை, புதுசாக வந்து நிறைய ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க இவங்க தான் வரணும் விஐபியில், குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும்தான்.
நம்ம கவர்மெண்ட்ல நல்லா இருந்துச்சு சார்.
அது சரியா எனக்கு தெரியல, தெரிஞ்சா நான் சொல்கிறேன்.
அதை அதை இந்த.
வேற ஒன்றும் இல்லைல்ல.
சார் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலுக்கான பணிகள் முதலாயிடுச்சா இன்னிலிருந்து?
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை கழகத்தால் குழுக்கள் அறிவிக்கப்பட்டு அந்த குழு தன்னுடைய பணிகளை தொடங்கிவிட்டது. நேற்றைய தினம் கூட அந்த குழு கூட்டம் அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. அந்த குழு நான்கு குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த நாலு குழுவும் இன்றைக்கு தனித்தனியாக அதனுடைய பணிகளை செய்ய தொடங்கப்பட்டுவிட்டது.
Sir.